இவர்கள் தமிழர் என்ற பெயரால் தமிழகத்தில் தமிழர்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது, திராவிடம் என்ற பெயரால் தமிழர் அல்லாதவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழர் அல்லாதவர்கள் செந்தமிழன் seeman வீட்டை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கின்னு அலையிறீங்க, இன்றைக்கு நீங்கள் நாகரிகமாக பேசுகிறீங்க, நீங்கள் முகத்தில் பவுட்ரு போடுறீங்கன்னா இதற்கு எல்லாம் ஈவேரா தான் காரணம் என்று சொல்லுவதுதான் இங்கே எரிச்சல். ராமசாமி நாயக்கர் வந்த பிறகுதான் வந்து இங்கே வந்து படிக்கவே ஆரம்பித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கள் அப்பாவை படிக்க வச்சது யார்? எங்கள் தாத்தாவை படிக்க வச்சது யார்? ஒரு பத்திரிக்கை ஒரு செய்தி போடுதுங்க, அந்த செய்தியின் மீது எனக்கு முரண் இருக்குது. உடனே நான் அந்த பத்திரிகை ஆஃபீஸை முற்று நோக்கி விட்டுருவேனா? ஒரு நாகரிகம் வேண்டாம் சார். இதில் நிறைய பேர் வந்து அட்ரஸ் இல்லாதவங்க தான் சார். இப்போ seeman வீடு நீலாங்கரில் இருக்குது. இந்த போராட்டத்துக்கு வர வீடுலாம் யாருக்கு இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இவங்கெல்லாம் ஒத்த ஓட்டு, அரை ஓட்டு, முக்கா ஓட்டு. இவங்க ஒரு அரசு இவங்களா பேக்கப் பண்ணுது அப்படிங்கிற சந்தேகம் இதுலேருந்து தான் நமக்கு வந்து வெளுப்புறுது. பல ஆண்டுகளாக நீதிபதிகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. இப்போ தானே சொல்கிறீங்க ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜாக இருந்தா நாங்கள் போட்ட பிச்சைன்னு. ஏன் அதை ஏன் சொல்கிறீங்க? இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறான், செருப்பு போடுறான்னா நாங்கள் தான்றீங்க. அப்போ எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு கோட் ஷர்ட்டை யார் உங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தாரா?
திருக்குறளை வந்து இப்ப பேருந்துகள்ல எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். அது மாதிரி இந்த பெரியார் பொன்மொழிகளை எழுதி வைப்போமா? எழுதி வைக்கிறதுக்கு இந்த அரசு தயாரா? பழைய விஷயம், ஏன் பழைய விஷயத்தை தாங்க, அந்த பழைய விஷயத்தை ஒரு விஷயம், பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்காதனாலதான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
உலகத்தில் தர்மம் மீண்டும் வெல்லும். அந்த தர்மத்தையும் அதர்ம அறத்தையும் பின் பின்பற்றக்கூடிய ஒரே இனம் உலகத்துல தமிழர்கள் மட்டும்தான். அதற்கு ஆயிரம் சான்றுகள் இலக்கியங்கள் இருக்கு. இதெல்லாம் இல்லை, இதை கழுசடை, நீ முட்டாளு, அறிவாளி இல்லை, நீ இப்படி போ அப்படி போன்னு உன்னுடைய அறத்தின் மேல் தாக்குதல் நடத்தின ஒரு டெரரிஸ்ட் பெரியார் நான் சொல்லுவேன்.
தமிழகத்தில் குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் அந்த மண்ணின் மைந்தர்கள் தமிழர்களுக்கு இங்கே அச்சுறுத்தல் நடைபெறுகிறது இன்னும் பேட்டி கொடுக்குறதே வெக்கமாக இருக்குது. பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற தமிழர்கள் பிற மொழியாளர்களால் மிரட்டப்படுவதும் தாக்கப்படுவதும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பிற மாநிலங்களில் எப்படி ரிவர்ஸில் நடக்குதோ அது இங்கே தலைகீழாக மாறி நடக்கிறது. இன்றைக்கு seeman ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து seeman அவர்களுடைய கருத்தல்ல. அன்றைக்கு காலகட்டத்தில் ஈவே ராமசாமி என்று அழைக்கப்படுகிற பெரியார் அவர் இஷ்டத்துக்கு வந்தது மாதிரி பேசினார். அதில் இவருக்கு வந்து seemanுக்கு ஒரு நெருக்கடி திராவிடத்தின் பெயரால் பாரதியார் விழாவில் seeman அவர்கள் ஏதோ பெரியாரை குறை சொல்லி பேசிவிட்டார் என்று ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக வயதில் முதிர்ந்தவராக இருக்கிற ஒருவர் தலைமையில் ஒரு கூட்டத்தை போட்டு சின்ன பசங்களை வச்சு கண்ணாமண்ணான்னு பேச விடுறாங்க. இந்த பேச்சை கேட்ட seeman உணர்ச்சி வசப்பட்டு இது எல்லாம் சரியில்லை, அந்த காலத்தில் ராமசாமி நாயக்கர் அவர் இப்படிலாம் பேசினார் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்திற்கு ஆதாரத்தை கேட்டாங்க, போனாங்க. சரி நீங்கள் கேளுங்க, அதில் உங்கள் ரைட்ஸ் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஒரு seeman இந்த மாதிரி பேசிட்டார், வந்து பாஜகவின் தலைவர் annamalai என்னிடம் அந்த ஆதாரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆதாரத்தை seeman இடம் கேட்பவர்கள் annamalai எப்படி ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லலாம் அப்படின்னு annamalai கிட்ட போய் நிற்கணும்ல. ஆக இவர்கள் தமிழர் என்ற பெயரால் தமிழகத்தில் தமிழர்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது. திராவிடம் என்ற பெயரால் தமிழர் அல்லாதவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழர் அல்லாதவர்கள் செந்தமிழன் seeman வீட்டை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் தமிழர் என்று பேசினால் அவர்கள் இங்கே கட்டம் கட்டப்படுகிறார்கள். இது மிக கேவலமான நிலைமை. இந்த நிலைமை இப்படியே நீடித்தால் எப்படி இலங்கையிலிருந்து தமிழர்கள் விரட்டப்பட்டார்களோ அதை போல வெகு விரைவில் தமிழகத்திலிருந்து தமிழர்கள் விரட்டப்படுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை. எனவே இங்கே இருக்கிற ஆதி தமிழ் குடிகள், தொல்குடிகள், பதினெட்டு தமிழ்ச்சாதிகளும் இணைந்து குடிகளும் இணைந்து தமிழர் மீதான இந்த விரோத போக்கை கண்டிக்கும் செயலாக seeman வீட்டை முற்றுகையிடும் நபர்களை நாங்கள் கண்டிக்கிறோம். ஒரு கருத்துக்கு மறுப்பு கருத்து சொல்லலாம். எல்லா கருத்துக்கும் ஒரு கருத்து மறுப்பு கருத்து இருக்கும், எதிர்கருத்து இருக்கும். இரண்டு கருத்துக்களும் மோதி ஒரு புதிய கருத்து வரும் என்பதுதான் இயற்கை, இதுதான் அறிவியல். ஆனால் நாங்கள் சொல்கிற கருத்து மட்டும்தான் சரியானது இருக்கும். இப்போ யாரும் பெரியார் அவர்களை ஈவேராவை தேடி போய் ஈவேரா அந்த காலத்தில் அப்படி செய்தார் அப்படின்னு யாரும் இங்கே சொல்லலை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கின்னு அலையிறீங்க, இன்றைக்கி நீங்கள் நாகரிகமாக பேசுகிறீங்க, நீங்கள் முகத்தில் பவுட்ரு போடுறீங்கன்னா இதற்கு எல்லாம் ஈவேரா தான் காரணம் என்று சொல்லுவதுதான் இங்கே எரிச்சல். பெரியார் சில விஷயங்களை செய்திருக்கலாம், அதை யாரும் நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் எல்லா விஷயங்களையும் பெரியார் தான் செஞ்சார், ஈவேரா தான் செஞ்சார் அப்படின்னு கொண்டாந்து எங்கள் மீது திணிக்கிற பொழுதுதான் ஒரு எரிச்சலின் வெளிப்பாடாக ராமசாமி இதையெல்லாம் செய்யலை, ஈவேரா இதையெல்லாம் செய்யலைன்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, ராமசாமி நாயக்கர் வந்த பிறகுதான் வந்து இங்கே வந்து படிக்கவே ஆரம்பித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கள் அப்பாவை படிக்க வச்சது யார், எங்கள் தாத்தாவை படிக்க வச்சது யார், ரெட்டமலை சீனிவாசனை படிக்க வச்சது யாருன்னு ஒரு அறிவுபூர்வமான கேள்வியை எழுப்புகிறோம். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் கார்பரேஷன் பள்ளிகள் ஒரு நாற்பது பிரைமரி ஸ்கூல் இங்கே தொடங்கப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் மகாத்மா காந்தி பூலே ஓட மனைவி சாவித்ரி பூலே மும்பையில் மகாராஷ்டிராவில் பெண்கள் படிப்பதற்கான ஒரு தனி பள்ளிக்கூடத்தை கட்டுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் சென்னை கிறித்துவ கல்லூரி வருது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் பிரசிடென்சி காலேஜ் தொடங்கப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் பச்சையப்பன் கல்லூரி தொடங்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் குயின் மேரிஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் விமென்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் லயோலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் விவேகானந்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஸ்டெல்லா மேரிஸ். இந்த எந்த காலேஜுக்காவது ஈவேரா ஃபவுண்டர்னு சொல்ல முடியுமா?
ஈவேரா சில விஷயங்களை செஞ்சிருப்பார், நாங்கள் மறுக்கலை. யாருமே தமிழ்நாட்டில் தமிழர்கள் யாரும் அதை மறுக்கலை. நாங்கள் மொழியா இனமா அவர் வேற ஆளா தமிழரா தெலுங்கரா கன்னடரா அப்படிலாம் நாங்கள் பார்க்கல. ஆனால் ஒவ்வொன்றுத்திலும் அவரை கொண்டாந்து திணிக்கிற போது அந்த எரிச்சலின் வெளிப்பாடு தான் இது. எனவே இதற்கு மறைமுகமாக ஆளுகின்ற திமுக அரசு இவர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுது. நான் என்ன கேட்குறேன், seeman ஒரு கருத்தை சொல்லிட்டார். seeman நீலாங்கல்ல இருக்கிறார். சீமானின் வீட்டை கடந்து போவதற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வீடுகளை கடந்து போகணும். சரி, seeman தானே பேசினார். அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க? அந்த ஏரியாவை டென்ஷன் ஆக்குறீங்க. அதாவது இந்த அவதூறு வழக்குகளில் உங்களுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு வழக்கு இருக்குது, வைகோ அவர்களின் வழக்கு. அந்த வழக்கில் நீதிபதி அவர்கள் கேட்கால் வைகோ அவர்கள் பேசிய பிறகு இந்த பேச்சால் ஏதாவது ஒரு சர்ச்சை சண்டை சர்ச்சை சந்திர சண்டை ஒரு கலவரம் ஏதாவது வந்ததா அப்படின்ற போது போலீஸால் அதற்கு எஃப்ஐஆரை காட்ட முடியல. எனவே அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு வைகோ அவர்கள் விடுதலையாகப்பட்டார். இதை வந்து இதை உடைப்பதற்காக வேண்டுமென்றே seeman பேசியதால் இவர்கள் அங்கே போனார்கள். அந்த கார் உடைக்கப்பட்டது, வன்முறை வந்தது, இவன் அவனை அடித்தான், அவன் இவனை அடித்தான், இத்தனை எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, தமிழ்நாடு முழுக்க இத்தனை எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு அப்படின்னு தொடர்ந்து seeman மீது இவர்கள் வைத்த குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்கு ஆதாரத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்கு அரசாங்கம் துணை போகுது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எதிர்கருத்தை பேசுகிற வீட்டை முற்றுகையிடணும்னா இன்னைக்கு seeman பேசுறதுக்கு பல பேர் இன்னைக்கு வந்து எதிராக பேசுகிறாங்க. முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை seeman வாங்கியிருக்கார். சரி, அங்கங்கே ஒரு நூறு பேர் யார் யார் பேசுகிறாங்களோ அவங்க வீட்டு முன்னாடி போய் நில்லுங்கன்னா இது எப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் இது சரியாக இருக்குமா? அந்த நிலையை உருவாக்க திட்டமிட்டு இவர்கள் செய்கிறார்கள். அரசு இதற்கு துணை போகிறது. அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். மாறுமா மாறாதா? ஒரு விஷயத்தை நாம் படிக்கிறோம்னா நாம் என்ன விஷயத்தை உள்வாங்கி கொண்டிருக்கிறோமோ அது குறித்து ஒரு ஆய்வு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய புத்தகங்களை படிக்க படிக்க ஒரு தெளிவு வரும். அந்த தெளிவின் அடிப்படையில் எங்களுக்கு இது வேண்டாம்னு சொல்கிறோம். இது என்ன தப்பு? ம் ஏங்க நீங்கள் சரிங்க, ஆமாம் ஆமாம், அவர் அதை ஒத்துக்கிறார்ல. நான் முட்டாளாக இருந்தேன், நான் மூடனாக இருந்தேன், ஒரு கட்டத்திற்கு பிறகு எனக்கு நான் படித்து தெளிவு வந்தது, நான் பேசுறேன்றாரு. இதில் என்ன சிக்கல்? நாளை மறுநாள் இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி பல ஆண்டுகள் கழிச்சு, ரெண்டு ஆண்டு கழிச்சு, மூணு ஆண்டு கழிச்சு seeman தமிழ் தேசியை மறுத்து பேசினால் சீமானின் அரசியலை உள்வாங்கிய ஒருவன் தமிழ் தேசியத்தை சரியாக பேசுவான்.
உன் நீ உன் மனைவியுடன் கலவி செய்யக்கூடாது என்பதற்கும் நீ மது அருந்தக்கூடாது என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நான் கேட்கிறேன். ஒண்ணு, மது விலக்கு என்பது ஒரு அதிகார, இந்த மது விலக்கு விட்டு தள்ளுவோம், பெண்களை பத்தி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை. கற்பு, களவு என்ற சொற்களும் புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே. ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருத்தனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே.
எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்து கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. இல்வாழ்க்கை என்பது மூடத்தனமே. உலக நோக்கை கெடுப்பது இல்லறம். திருமணம் இயற்கைக்கு முரணானது. இல்வாழ்க்கை குடும்பம் என்பதெல்லாம் காட்டு மிராண்டி காலத்திற்கு பொருந்தும், தற்காலத்திற்கு பொருந்தாது. பிள்ளை பெற்றுக்கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். கடைசியாக ஒண்ணு சொல்றாரு கேட்டுங்க. ஒளி காளைகளை போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக்கொண்டு உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். இதோட அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு மதுரையில ஒரு காளை இருக்குது, ஆண்டிப்பட்டியில ஒரு மாடு இருக்குது. அந்த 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 காளை தான் நல்லா ஒரு நல்ல காளை. அந்த காளையை கூட்டு வருவாங்க. ஆண்டிப்பட்டியில ஒரு பத்து மாடு இருக்கும். செனை பிடிக்க வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மாடு போயிடும், அந்த அந்த காளை போயிடும். போன பிறகு அது பிறக்கிற குழந்தைக்கு அப்பன் யாருன்னு தெரியாது. எந்த காளை கூட இருந்தோன்னு அந்த அந்த பெண் காளைக்கும் தெரியாது. இப்படி இந்த சமூகம் இருக்கணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்னவர் வந்து அதை சொல்லியிருப்பாரா மாட்டாரா? நீ யாரு கூட வேணாலும் படுக்கலான்றத. இப்ப இந்த பதினாலு விஷயம் இருக்குது. இப்ப இந்த பதினாலுல இருந்து சொல்லுங்க, இல்ல கடைசியா இந்த காளை உதாரணத்துல இருந்து சொல்லுங்க. அவர் சொல்லியிருப்பாரா மாட்டாரா?
இல்லை
பழைய விஷயம், ஏன் பழைய விஷயத்தை தானே, அந்த பழைய விஷயத்தை ஒரு நிமிஷம் இருங்க. பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்காதனாலதான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு உங்க உங்களுக்கு கேள்வி seeman மேல அந்த ஒண்ணு தானே, அந்த ஒண்ணுக்கு இந்த சபையில பதில் சொல்லியாச்சு.
இருங்க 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 தோழர்
இப்ப சொல்லுங்க, அதுல இருந்து நீங்க கேள்வி கேளுங்க, அதுல இருந்து நீங்க கேள்வி கேளுங்க.
தோழர் இருங்க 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 சண்டை போடுவாங்க.
இப்போ
சட்டம் ஒழுங்கு பாதிப்பை ஏற்படுத்தி அதை ரெக்கார்ட் பூர்வமாக seeman பேசியதால் எவ்வளவு எஃப்ஐஆர் ஆச்சு, இவ்வளவு கலவரமாச்சுன்னு அந்த குற்றத்தை நிரூபிப்பதற்கு இங்கே ஒரு நாடகம் நடத்தப்படுகிறது. அந்த நாடகத்திற்கு அரசு துணை போகிறது. இப்போ நீங்கள் இல்லை அதில் விக்டிம் அதில் இருங்க அதில் விக்டிம் seeman தானே.
அவங்க சில விஷயத்தை பா பார்க்கறது.
இப்போ அந்த குற்றம் நிரூபிக்கப்படும்ல. ஆமாம், seeman பேசியதால் இவ்வளோ பிரச்சனை இருந்தது, இவ்வளோ அடிதடி நடந்தது, ஒரு கார் உடைக்கப்பட்டிருக்கு, இத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, அப்புறம் seeman பேச்சு இந்த சமூகத்தில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணியது என்பது நீதிமன்றம் அதை எடுத்துக்கொள்வதற்கு ஏதுவாக இங்கே ஒரு செட்டப் நடக்கிறதுன்னு சொல்கிறோம். நீங்கள் ஏங்க இவ்வளோ மாச்சி மாச்சி கேட்குறீங்க. கே கர்நாடகாவில் ஒரு தமிழில் போர்டு வைக்க முடியல. இங்கே பெரும்பான்மை தமிழர்கள் இருக்கிற வீட்டை த த தமிழக தலைவர்னு சொல்கிற தமிழர் தலைவர்னு சொல்கிற seeman வீட்டை பிற மொழியாளர்கள் வந்து முற்றுகையிடுறான். நீங்கள் இப்போ இப்போ திமுகவோ இல்லை வேற ஒரு கட்சியோ ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்லுதுன்னா, சரி எனக்கு அந்த கருத்து முரணாக இருக்குன்றதுக்காக நான் போய் வந்து திமுக சார்ந்தவர் வீட்டை முற்றுகையிடுறேன்னா இது சரியாக இருக்குமா? ஒரு பத்திரிகை ஒரு செய்தி போடுதுங்க, அந்த செய்தியின் மீது எனக்கு முரண் இருக்குது, உடனே நான் அந்த பத்திரிகை ஆஃபீஸை முற்று நோக்கி முற்றுவேன்னா ஒரு நாகரிகம் வேண்டாம்.
சரி, அப்படியே முற்றுகைனா கூட நீங்கள் திரும்ப திரும்ப சீமானை தான் சொல்ல வேண்டும். seeman அலுவலகம் முற்றுகையிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு bjp அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. நீங்கள் எங்கே போலீஸ் வந்து அவங்கள செக்யூர் பண்ணுவாங்க? தேனாம்பேட்டை சிக்னல் பக்கத்தில் நின்று அங்கேருந்து போதுங்க, இதோட ஸ்டாப் பண்ணுங்கள், அந்த ஆஃபீஸ் போய் லெஃப்ட்டு போய் ரைட்டு ஸ்ட்ரைட்டு போய் லெஃப்ட்டு போய் ரைட்டு போகாதீங்கன்னு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே மடக்கிறாங்க. ஆனால் seeman அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு seeman அலுவலக வாயில் வரை அலோவ் பண்ணுது. யார் அலோவ் பண்ணுறா? காவல்துறை அலோவ் பண்ணுது. seeman வீடு வரை யார் அலோவ் பண்ணுறா? காவல்துறை அலோவ் பண்ணுது. காவல்துறைனா காவல்துறை சரி போங்க, அவர் போலீஸை வந்து ரொம்ப பேசிட்டாரு, அதால் seeman வீடு வரைக்கும் போங்கன்னு நீலாங்கரை காவல் சரகம் வந்து உள்ளே அனுப்புதா? அரசு இங்கே எங்கே நிற்கணும், யார் யார் எங்கே நிற்கணும், யார் யார் என்ன பண்ணணும் அப்படின்னு அலோவ் பண்ணுதோ என்ற சந்தேகம் இயல்பாக வருது. இது வந்து மாற்று கருத்து சொல்கிறவனை எல்லாரையும் போய் முற்றுகை இல்லைன்னா ஒருத்தரும் தமிழகத்தில் நிம்மதியாக இருக்க முடியாது. அதுக்காக இந்த போக்கை அரசு நிறுத்தி கொள்ளணும். இது வந்து சரியான போராட்டம் இல்லை. ஜனநாயக ரீதியாக நீங்கள் போராட்டம் பண்ணுங்க, ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சொல்லுகிற நபர் மீது நான் போய் அங்கே போய் நிற்பேன் அப்படின்றது எப்படி சரியா இருக்கும் சார்? இதில் நிறைய பேர் வந்து அட்ரஸ் இல்லாதவங்க தான் சார். இப்போ seeman வீடு நீலாங்கரில் இருக்குது. இந்த போராட்டத்துக்கு வர வீடுலாம் யாருக்கு இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இங்கே பத்திரிகையாளர்லாம் இருக்கிறீங்க, பல பேர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறான். இவங்க இவங்களோட வீட்டு அட்ரஸ் எவனுக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? அதால் இவங்கெல்லாம் ஒத்த ஓட்டு, அரை ஓட்டு, முக்கா ஓட்டு, இவங்க ஒரு அரசு இவங்களாம் பேக்கப் பண்ணுது அப்படிங்கிற சந்தேகம் இதுலேருந்து தான் நமக்கு வந்து வெளுப்புறுது. நீலாங்கரை வரை நீ போய் தேடி போய் அங்கே போய் நிற்கிறன்னா நீ எந்த சப்போர்ட்டில் நிற்கிற? இதே மாதிரி எல்லாரும் செஞ்சால் என்ன நடக்கும்ன்றது தான் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு கொஸ்டின் எழுப்புகிறோம். இல்லை நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதற்கேற்ற மாதிரி அடுத்த கட்டமாக நாங்கள் பேசி இதற்கு ஒரு பதிலை நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
இல்லைங்க, நாங்க முடிவு பண்ணிட்டோம், அவ்வளவுதான்.
ஏன்னா அவங்க அவங்க செய்கிற அளவுக்கு ஒரு அநாகரிகமாக நாங்களும் போகணும்னு இல்லை. அப்படி போயிருந்தால் ஏங்க இவங்களுக்கெல்லாம் யாருங்க இருக்கா? நாடு முழுக்க இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஒரு ஓட்டு இருக்குங்க. எல்லாரும் அவங்க அவங்கவுங்க இடத்துல பிரச்சனை பண்ண ஆரம்பித்தா சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குமா? இதை வந்து ஏதோ முற்றுகையிட போகிறவங்களுக்கும் பேசினவருக்குமான பிரச்சனையாக பார்க்காதீங்க. பொதுமக்கள் பாதிக்கப்படுற பிரச்சனை. அன்றைக்கி காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒருத்தர் நீலாங்கர்லேருந்து ஆஃபீஸ் போகிறாருங்க, ஒம்போதரை மணிக்கு வீட்டில் விட்டு கிளம்புறாரு. அவரை நிப்பாட்டுவதற்கு இப்போ போலீஸ் டிராஃபிக் நிறுத்துறான். அவரை நிப்பாட்டுவதற்கு உனக்கு யார் ரைஸ் கொடுத்தா இப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல இதில். அப்போ எப்படி சரியா இருக்கும் இது?
நேற்றைக்கு நேற்றைக்கு இது சம்பந்தம் வந்து கமிஷனர் அலுவலகத்தில் நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இது வந்து வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்குறேன். இது வந்து இது இது ஆரம்ப புள்ளியாக இருக்குன்னு. அதே வந்து த சகோதரர் த தடா ரஹீமும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, இது வன்முறையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யுத்தியை தான் பார்க்குறேன். ஏன்னா ஈழத்தில் எப்படி ஒரு வன்முறை உருவாக்கப்பட்டுச்சோ அப்படி வந்து இந்த தமிழ் இளைஞர்களை வந்து திசை திருப்புவதற்கான ஒரு யுத்தியாக சில சிலர் திட்டமிட்டு செயல்படுவதாக எங்களுக்கு படுது. ஏன்னா நான் வந்து ஒட்டுமொத்த கூடிய தமிழ் குடி சங்கத்தின் தலைவர். ஏன்னா என் நான் வந்து எல்லாரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ளார். ஒரு ஒரு சிலர் செய்யக்கூடிய ஒரு தவறான முறைக்கு அரசு உடந்தையாக போய் பெட்டிஷன் கொடுத்து வந்திருக்கிறோம். இது நட தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இது கண்டிக்கத்தக்கதுன்னு நம்ம வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதுக்காக தான் இந்த இந்த கூட்டமே நம்ம போட்டது.
பல ஆண்டுகளாக நீதிபதிகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. இப்போ தானே சொல்கிறீங்க ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜாக இருந்தால் நாங்கள் போட்ட பிச்சைன்னு. ஏன் அதை ஏன் சொல்கிறீங்க? இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறான், செருப்பு போடுறான்னா நாங்கள் தான்றீங்க. அப்போ எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு கோட் ஷர்ட்டை யார் உங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தாரா? என்னது இது? நீங்கள் செஞ்சிருக்கீங்க, நாங்கள் மறுக்கலை. அதனால் சில விளைவுகள் ஏற்பட்டிருக்கோம். ஆனால் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிட திராவிட கழகத்தை ஆரம்பித்த பிறகுதான் நீங்கள் ஸ்டார்ட் ஆகுதுன்றீங்கல்ல, அதில் தான் எங்களுக்கு சிக்கல்.
ஓ, இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். பெரியார் இப்ப திருக்குறளை வந்து இப்ப பேருந்துகள்ல எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். அது மாதிரி இந்த பெரியார் பொன்மொழிகளை எழுதி வைப்போமா? எழுதி வைக்கிறதுக்கு இந்த அரசு தயாரா? பொன்மொழிகள் தானே எழுதி வைங்க. கேவலமான பேச்செல்லாம் வந்துட்டு ஒருத்தர் பேசி விட்டு அவரை இந்த தலைவரா எங்க தமிழ் இனத்துக்கு த திணிக்கிறதுக்கு நீங்க யாரு?
அதுதான் அதுதான்
சார் இறுதியாக ஒன்று சரிப்பா, எல்லாரும் seeman அப்படி சொ அப்படி சொல்லலாமா சொல்லலாமா, பெரியார் அப்படி பேசினாரான்னு கேட்குறாங்க. இப்போ ஐயா வீரமணி அவர்கள் சொல்கிறாரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்றாரு. யாராவது ஒருத்தர் போய் ஐயா வீரமணி ஐயா எப்படி ஐயா இது சொன்னீங்க, பெரியார் அடிக்கடி ஆங்கிலத்தில் இதை சொல்லுவார் அப்படின்னு சொன்னீங்களே, இதற்கான விளக்கம் என்னன்னு யாராவது கேட்டீங்களா? ஒருத்தர் அவர் சொன்னதை சொன்னார், சொன்னதற்கான இவர் வீரமணி அவர்கள் பேட்டி கொடுத்ததுக்கான ஆதாரம்லாம் இருக்கு. யாராவது ஒருத்தர் இந்த அர்த்தத்தில் தான் seeman இதை பேசினாரா அப்படின்னு போய் வீரமணி ஐயா கிட்ட கேட்கணும்ல. யாரும் யாரும் கேட்க மாட்டீங்களே சார்.
இது அரசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
இந்த மாதிரி இல்லை இப்போ இந்த மாதிரி தமிழ் குடிகள் ஒரு பதினெட்டு குடிகள் சேர்ந்து உங்க நீங்கள் பண்ணுறது ஒரு அட்டகாசம், இது சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம்.
இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் குடிகள் எல்லாம் சேர்த்தது அது.
அரசு அனுமதிக்க கூடாதுன்றோம்.
நீங்கள் இது இது இப்போ நீங்கள் நாளைக்கு நாங்கள் என்ன ப்ரோக்ராம் பண்ணோம் நீங்கள் தீர்மானம் பண்ண முடியாது இல்லையா? ஒரு பதினெட்டு சமூகங்கள் இருக்குது, நாங்கள் பேசி அதை முடிவு எடுக்கிறோம். இப்போ நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வெளிப்படையாக சொல்ல போனால் யாரும் இங்கே வாழாதீங்கன்னு யாருமே சொல்லுங்க, எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கன்னு ரொம்ப கெஞ்சி தான் தமிழர்கள் கேட்கிறோம். அதே உங்களால் ஜீர்ணிக்க முடியலன்னா அப்புறம் நான் என்ன சொல்கிறது? இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பெங்களூரில் அலுவலகம் திறந்துட முடியுமா? ஆனால் தமிழகத்தில் நான் கன்னடர்ன்றாங்க, நான் தெலுங்குன்றாங்க, தமிழர் அல்லாதவரெல்லாம் இங்கே வந்து வெளிப்படையாக நின்று பேசுகிறாங்கல்ல, கட்சி அலுவலகம் பேர் வைக்கிறாங்களே, தெலுங்குலேயே கட்சி பேர் வைக்கிறாங்கல்ல, இதையெல்லாம் நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க?
தெலுங்கர் முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு தெலுங்கர் முன்னேற்ற கழகம்.
இது எல்லாருக்குமான விஷயம்தான். இது ஏதோ வந்து இங்கே யாரும் பிரிவினை பேசலாம் இல்லை. இதே நிலை நீடித்தால் நம்ம இன்னொரு இடத்துல போய் தஞ்சம் புகுற நிலை தமிழகத்தில் வந்துடும். அதற்கு இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் இது போன்ற செயல்களை ஊக்குவிப்பதும் ஒரு காரணமாக இருக்கு. அதால இதை தடுத்து நிறுத்தணும். இது ஒரு அநாகரிகமான செயல்னு சொல்றோம்
கரெக்ட்.
பல காலம்
இல்லையா
அவங்க ஒண்ணும் இல்லை.
வாழ்ந்துட்டா தெலுங்குறா
நான் ஒரே ஒரு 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 சின்ன உதாரணம் சொல்றேன். பாவலர் பெருஞ்சித்தனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மொழியால் இனத்தால் தெலுங்கர். ஆனா அவர் தனித்தமிழ் இயக்கம் வந்து இது தமிழுக்காக தொண்டாற்றினார். ஆனா அவருடைய மகன் பொழிலன் வந்து நான் அவர் வீடு இது மேடவாக்கத்துல நான் ஒரு கூட்டத்துக்கு போனேன் இந்த எல்லாம் தேர்தல் வரதுக்கு முன்னாடி. நம்ம தெலுங்கு எல்லாரும் சேர்ந்து திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு பேசுறாருங்க. நான் பின்னாடியால எழுச்சி வெளியே வந்துட்டேன்.
சார்?
இப்படியெல்லாம் இப்படி இப்படி நடக்குது. இப்ப இதுல அதாவது இப்ப நீங்க திராவிடம் என்று பேசப்பட்டது இல்ல. நான் உங்களை பத்திரிகையாளர் பத்தி ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். திராவிடர்கள், தமிழர்கள், தெலுங்கர்கள், மலையாளி, கன்னடம், துளுவன்னாங்கல்ல. இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசிய பொழுது நீங்கள், நான் வந்து குடிச பதினெட்டு குடிசா வந்து ஒட்டுமொத்த தமிழ் ஜாதி சங்கத்தோட தலைவர் நான். எந்தெந்த குடிகள் எப்படி இப்படிங்கிற முழு வரலாறு தெரிஞ்சு நான் ஒரு பத்திரிகை ஜேர்னலிஸ்ட், ஜெயாட்டியோட முன்னாள் விரிவாக்கத்துறை தலைவராக வந்தான். இன்டர்நேஷனல் ஜேர்னலிசம் படித்தவன். நான் வந்து இந்த குடிகள் ஆய்வுகள் முடிக்கும் பொழுது இனவியல் ஆய்வுகள் பற்றி எனக்கு தெரியும், தமிழ் குடிகளை பற்றி தெரியும், சமயங்களை பற்றி முழுவதும் ஆய்வு செஞ்சவன். இப்போ வந்து இவங்க சொல்றாங்கல்ல திராவிடம், திராவிடங்கிறது இந்திய மலைக்கு தெற்க உள்ளது. அது குஜராத், ம மராத்தியம் எல்லாம் சேர்ந்தது தான். இங்கே வந்து இவங்க கற்பிதம் என்ன இருக்குன்னாக்கா தமிழர், தெலுங்கர், ம மலையாளி, துளுவனாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள் ஆளுமை செலுத்துவது மலையாளிகள் யாரும் இல்லை, கன்னடர்கள் யாரும். இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மந்திரிகள் இருக்கிறது எட்டு பேர் தெலுங்கர்கள். ஒரு கன்னடர் காட்ட சொல்லுங்க பார்ப்போம், ஒரு மலையாளியை காட்ட சொல்லுங்க பார்ப்போம், ஒரு துளுவரை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இது ஒரு லாபி நடக்குது. இது ஒரு உலகளாவிய அரசியலும் இந்திய பிராமணியமும் திராவிடமும் இணைந்து செய்கிற வேலை இது. வெளியில வேணா இவங்க சனாதனம் வந்து சங்கி seeman னு அறிக்கை விடலாம். நான் சங்கிங்கிறது யாருனாக்கா விஜயநகர காலத்திலேருந்து சங்கியோட சேர்ந்து வந்தவங்க தான் இங்கே சங்கியா இருக்காங்க. அவங்க தான் இங்கே தமிழ்நாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இங்கே கேடை முட்டாள்களே தமிழர்கள். நான் வந்து சித்தர் சிவன்மார்களோட அறிவு வழியில் வந்தவர்கள். இதற்கான கால சூழ்நிலைகள் உலக அளவிய கா கால கணிதத்தை அறிந்தவர்கள். இன்றைக்கு உலகத்தில் ப அமெரிக்கா பற்றி எரியுது, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு நிலக்கு இங்கேயும் நடக்க போகுதுன்னு சொல்றேன். அது கருத்தியல் ரீதியாக மாறும்னு சொல்லிட்டு இருக்கேன். உலகத்தில் தர்மம் மீண்டும் வெல்லும். அந்த தர்மத்தையும் அதர்ம அறத்தையும் பின் பின்பற்றக்கூடிய ஒரே இனம் உலகத்துல தமிழர்கள் மட்டும்தான். அதற்கு ஆயிரம் சான்றுகள் இலக்கியங்கள் இருக்கு. இதெல்லாம் இல்லை, இதை கழுசடை, நீ முட்டாளு, அறிவாளி இல்லை, நீ இப்படி போ அப்படி போன்னு உன்னுடைய அறத்தின் மேல் தாக்குதல் நடத்தின ஒரு டெரரிஸ்ட் பெரியார் நான் சொல்லுவேன். வன்முறையை ஏவி விட்டவர் அப்படின்னு நான் சொல்ல முடியும். எனக்கு கருத்தியல் ரீதியா தமிழுடைய அறம் அப்படிப்பட்ட அறம். அந்த அறத்தின் மேல வந்து கல்லறிகிறீங்க. நீங்க எதுக்காக வர்றீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். இந்து மதம் பிராமணன் கையில போயிடுச்சு, தமிழுடைய சமயம்லாம் சேர்த்து அதெல்லாம் அதெல்லாம் வந்து திருப்பி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கருத்தியல் உள்ள நுழைச்சாங்க. திராவிடம், நாத்திகம், இந்த கருத்தியெல்லாம் இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் கையில் எடுக்கும் பொழுது இன்னும் பெரிய விபரீதமான நிகழ்ச்சி நடக்கும்.
தோழர்கிட்ட தோழர்கிட்ட இந்த சிம்பிளாக ஒரு கொஸ்டின் இருங்க.
சரிங்களா? அதனால நிதானமா நடந்துக்க சொல்லணும்.
ரொம்ப நாளாக வந்து இங்கே இருக்கிறாங்க, அவங்களும் தமிழர் தான்றீங்க. சரி, நீங்கள் இந்த சேட்டு கடை மார்வாடி கடை பார்த்துருப்பீங்களே, ஒரு அஞ்சாறு தலைமுறையாக அங்கே இருக்கிறாங்க. அவங்கள என்ன நீங்கள் கூப்பிடுவீங்க? தமிழரா? சொல்லுங்க. ஆ
சொல்லு தம்பி, நீதான்
சொல்லுங்க சொல்லுங்க, என்னது? ஏங்க உங்க
இதையா கேள்வி?
நீ தான் நீ தானே கேள்வி கேட்ட, சொல்லு.
இருங்க உங்க தெருவில் சேட்டு கடை இருக்கும்ல, மார்வாடி கடை இருக்கும்ல, அவர் என்னன்னு சொல்லுவீங்க? அந்த சேட்டு கடை பக்கத்தில் அந்த சேட்டு இருப்பார், அந்த கடை பக்கத்து வீடுன்னுவீங்கல்ல. அப்போ அவருக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறோம். இருங்க, ஆ சேட்டு தான், சேட்டுனா இருங்க, சே சேட்டுனா ஹிந்தி தானேங்க, சேட்டுனா ஹிந்தி தானேங்க.
நீங்க அவன் என்ன இந்திய மறந்துட்டு நான் தமிழா பேசுறான்.
இல்லை இல்லை, அவரை இருங்க, அவர் இல்லை நான் சொல்கிறேன் இருங்க.
ஏங்க சேட்டு சேட்டா தானே இருக்கான், தமிழா பேசுறான்.
அவரை நம்ம மார்வாடி சேட்டுன்றோம்ல, அப்போ அவரோட அடையாளத்தை நம்ம ஒரு ஒரு அர்த்தத்தில் சொல்கிறோம்ல, அப்போ இவங்க எப்படி ஒன்று மண்ணு ஆகிட்டாங்கன்ற. இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், தெலுங்குல யாருன்னா தமிழ் தெலுங்கு இருக்காங்களா?
ஐயா, தமிழ்நாட்டில் பல மொழி வாழ்கின்ற மக்கள் வாழ்கின்றார்கள். மிகவும் அமைதியோடு எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் மிகவும் நன் நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மொழியை கொண்டவர்கள் இங்கு வாழ்கின்ற பெரும்பான்மையான தமிழர்களுக்கு எதிரான கருத்தியலை மையமாக கொண்டு அவர்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்றால் இங்கு எல்லா மொழி பேசுகிற மக்களும் தமிழகத்தில் மிக சுதந்திரமாக தமிழர்களுடைய நிலத்தில் தமிழர்களால் அரவணைக்கப்பட்டு தமிழ் மக்கள் தமிழ் குடிகளால் அவர்களை வாழ வைக்கப்பட்டு இங்கு மிகவும் அமைதியான பூங்காவாக தமிழ்நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மொழியை கொண்டவர்கள் அவர்கள் கிளர்ச்சி என்ற பெயரில் பெரியாரை மையமாக வைத்து தமிழ் தேசிய கருத்தியலுக்கு விரோதமாக வருவதனால் இங்கு வாழ்கின்ற பல மொழி பேசுகின்றவர்கள், ஹிந்தி பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள், சௌராஷ்டிரா பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், மலையாளம் பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், எல்லா மொழி பேசுகிறவர்களும் இங்கு வாழ்கின்றார்கள். இது அமைதியான தமிழ்நாடு என்கிற அடிப்படையில் வாழ்கின்றவர்களுக்கு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஒரு வன்முறையை கையில் எடுத்து கருத்துக்கு கருத்து பரிமாறாமல் கருத்துக்கு முற்றுகை என்கிற பெயரில் வன்முறையை கையில் எடுப்பதற்கு தமிழக அரசு அனுமதி கூட அனுமதிக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய இந்த கருத்தியலோட நோக்கம். அதை அனுமதிக்கும் பட்சத்தில் இங்கு வன்முறை கையாளப்படும், அதற்கு எதிராக சட்ட ஒழுங்கு சீர்கெடும் என்பதை முன்கூட்டியே நாங்கள் ஒரு பிரிலிமினரி மீட்டிங் தான் இதை நடத்துகின்றோம். இதை கருத்தில் கொண்டு ஊடக வாயிலாக ஆளுகின்ற அரசுக்கும் இதை கிளர்ச்சியில் ஈடுபடுகின்ற எதிர்த்தரப்பினருக்கும் நாங்கள் ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணுகின்றோம். இந்த இதை முதல் கட்டமாக இந்த ஊடக வாயிலாக ஊடக நண்பர்கள் மூலமாக இந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழ்நாட்டில் அனைத்து மொழி பேசுகின்ற மக்களும் அமைதியுடன் வாழ்வதற்கும் ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதற்கும் இப்படிப்பட்ட கிளர்ச்சியாளர்களை காவல்துறையும் தமிழக அரசும் அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அதற்கான பதிலடி கொடுப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாளைக்கு seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் வீட்டை முற்றுகையிடுவதற்கு இங்கே ஒரு பெரிய கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள் தமிழர் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அமைதியாக இருக்கிற தமிழகத்தில், பிற மொழியாளர்கள் ஆளுமை செய்கிற இந்த தமிழகத்தில் தமிழர்கள் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் இங்கே ஒரு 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 கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், இங்கே ஒரு சச்சரவை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடும் seeman பேசியதால் இங்கே கலவரம் உண்டது, seeman பேசியதால் இங்கே சதி நடந்தது என்று புருவதற்காக ப்ரூவ் பண்ணுவதற்காக இங்கே திட்டமிட்டு ஒரு நாடகம் நடத்தப்படுகிறது. ஒரு கருத்து சொன்னால் அந்த கருத்தை சொன்ன சொல்லியவரின் வீட்டை முற்றுகையிடுவோம் என்பது ஒரு நாகரிகமற்ற செயல். ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கும். அப்போ எதிர்கருத்து உடையவர்கள் எல்லாம் கருத்து சொன்னவர் வீட்டை முற்றுகையிட்டால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஜனநாயகம் என்பது இருக்காது. எனவே இந்த போராட்டத்திற்கு இங்கே சொல்லப்போனால் தூத்துக்குடி போன்ற இடங்களில் இருந்தெல்லாம் இன்றைக்கு வண்டிகள் கிளம்பி இருக்கின்றன. பலருக்கு பலர் பொருள் பொருளுதவி செய்து seeman வீட்டை நோக்கி போவதற்கு வண்டி வாகனங்களை அமர்த்தி கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும். இங்கே இருக்கிற தமிழர்கள் திரும்ப இதற்கு ரியாக்ஷன் பண்ணால் இங்கே வந்து ஒரு அமைதி நிலவாது. எனவே அரசு இத்தகைய முறைகேடான போராட்டங்களை நசுக்க வேண்டும், இதை அனுமதிக்க கூடாது. seeman வீட்டை முற்றுகையிடுவதால் நீலாங்கரை சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. அங்கே இருக்கின்ற மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, என்ன சொன்னாங்க, அவங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே இது அரசின் உதவியோடு தான், இவர்கள் ஆதரவோடு தான் இது நடைபெறுவதாக ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதை உடனடியாக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும்.